ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sundaikaaichutney தான். ஹெல்த்தியான ரெசிபி. சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுண்டைக்காய் வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் இருக்குங்க. சுண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணவோ இல்லை தட்டிட்டு சேர்த்துருவோ அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. டைரெக்டாகவே நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இதில் இருக்கிற விதைகள் தான் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது பண்ணக்கூடியது. வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடிய சக்தி வந்து இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது. இதை மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கட்டும். நடுவில் நடுவில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள் நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது லேசாக நிறம் மாறினதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அதையும் போட்டுட்டு இது ரெண்டும் நல்லா செவந்து வரணுங்க. அப்போ தான் சட்னிக்கு வந்து ஒரு நல்ல மணம் கிடைக்கும். இந்தளவுக்கு ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மல்லி, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2-3 பல் பூண்டு அதையும் போட்டுட்டு கூடவே காரத்துக்கு வந்து ஒரு 3 வரமிளகா சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆச்சுனாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். சைடில் நம்ம சுண்டைக்காயும் சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. இப்போது தக்காளியும் நல்லா குக் ஆயிடுச்சு. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் போட்டுட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை உள்ளே சேர்த்திக்கலாம். இது வந்து ஆல்ரெடி நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் போட்டு நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்தோம்னாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். தேங்காயோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 1/4 மூடி தேங்காய் அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க இந்த சட்னிக்கு தேவையான அளவு. இந்த சட்னி தாராளமாக 3 to 4 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விடாமல் கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. sundaikaaichutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த கசப்பு சுவை தான் இந்த சட்னிக்கே ஒரு செம டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.